ராமநாதபுர மகாராஜா அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் சிறப்பு. மகாராஜாவின் முன்னிலையில தற்பொழுது திருநேர் தேரானது வடம் பிடிக்க இருக்கிறோம்.
avudaiyarkovil therottam திருவிழாவில் raja nagendra sethupathi கலந்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது ஆத்மநாதசுவாமி திருக்கோவில். இக்கோவில் திருவாடுதுறை ஆதீன மடத்தின் நிர்வாகத்தின் கீழ் வெகு சிறப்பாக நிர்வாகிக்கப்பட்டு வருகிறது. இத்திருத்தலத்தில் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா மார்கழி therottam ஆகும். தமிழகத்தின் மிகப்பெரிய தேர்களில் avudaiyarkovil தேரும் ஒன்றாகும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆத்மநாதா மாணிக்கவாசகா என கோஷமிட்டு தேரை வடம் பிடித்து இழுந்தனர். ஆயிரம் ஆண்டுகளுக்குமேல் பழமையான இந்த ஆலயத்தில் சேதுபதி மன்னர்கள் ஆட்சி காலத்தில் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்றுள்ளது. மேலும் கிபி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்திரண்டு இல் மன்னர் முத்துராமலிங்க சேதுபதி காலத்தில் avudaiyarkovil உச்சிக்கால பூஜைகளுக்காக நிலங்களை கொடையாக வழங்கியுள்ளார். இந்நிலையில் இன்று நடைபெற்ற தேரோட்டத்தில் raja nagendra sethupathi அவர்கள் கலந்து கொண்டார். ராஜாவுக்கு கோவில் சார்பாக மரியாதை செலுத்தினர். ராஜா அவர்கள் தேருக்கு தேங்காய் உடைத்து மரியாதை செய்தார். இக்கோவிலில் ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு என மண்டகப்படி உள்ளது குறிப்படத்தக்கது.
திருத்தேர் உற்சவத்திற்கு ராமநாதபுர மகாராஜா அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் சிறப்பு. மகாராஜாவின் முன்னிலையில தற்பொழுது திருநேர் தேரானது வடம் பிடிக்க இருக்கிறோம். அனைவருமாக இந்த ரதோற்சவத்தை சிறப்பாக நடத்திக்குமாறு கேட்டுக்கொண்டு தற்பொழுது முக்கியஸ்தர்களுக்கு தேங்காய்கள் வழங்கப்படுகிறது. நமது ராமநாதபுரத்திலிருந்து வந்திருக்கின்ற மகாராஜா அவர்களுக்கு தற்போது தேங்காய் மற்றும் பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. ராமநாதபுரம் மகாராஜா அவர்கள் சுவாமி அவர்கள், கோபாலபுரம் சாமி அவர்கள் தேர்வடம் ஐயா கொஞ்சம் வழியை விட்டுருங்க. அந்த முக்கியஸ்தர்களுக்கு எடுத்துங்க.
அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. அமைதி, அமைதி, பொறுமையா போட்டோம். மெதுவாக செல்லட்டும், அமைதியா போட்டோம். அமைதி, அமைதி, அமைதி. மெதுவா, மெதுவா, மெதுவா போட்டு, போட்டு, அமைதியா போட்டு. கட்டை கொடுக்கறவங்க தவிர பாக்கியெல்லாம் ஒதுங்கி நின்னுங்க.